அதிசயமானவராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலும் அப்போஸ்தலர் நடபடிகள் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 5ஆம் வசனம் வரைக்கும் நம்ம தியானிக்க போகிறோம். ஜெப வேளையாகிய 9ஆம் மணி நேரத்தில் பேதுருவும் யோவானும் தேவாலயத்துக்கு போனார்கள். அப்பொழுது தன் தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷனை சுமந்து கொண்டு வந்தார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி நாடோறும் அவனை அலங்கார வாசல் எனப்பட்ட தேவாலய வாசல் அண்டையில் வைப்பார்கள். தேவாலயத்திலே பிரவேசிக்க போகிற பேதுருவையும் யோவானையும் அவன் கண்டு பிச்சை கேட்டான். பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து, எங்களை நோக்கிப்பார் என்றார்கள். அவன் அவர்களிடத்தில் ஏதாகிலும் கிடைக்கும் என்று எண்ணி அவர்களை நோக்கி பார்த்தான். கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த இடத்துல இங்க அப்போஸ்தலர்கள் எல்லாரும் சபையிலே அவர்கள் பரிசுத்த ஆவியானவரின் வழி நடத்துதலின்படி அவர்கள் ஜீவித்த போது ஆண்டவர் அவர்கள் மத்தியில பெரிய காரியங்களை செய்தார். பேதுரு செய்த ஒரு பிரசங்கத்துல 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அவங்க அப்படியே அந்த பிரசங்கத்துக்கே அதை நம்ம பிரசங்கிச்சோம் இவ்வளோ பேர் ரட்சிக்கப்பட்டாங்கன்னு ஒரு பெருமையிலையோ ஒரு அந்த ஒரு ஒரு நிறைவிலையோ அவங்க உட்கார்ந்துடல. ஆனா என்ன பண்றாங்க, அடுத்த நாளே அவர்கள் என்ன செய்யறாங்க, ஜெப வேளைக்கு அவங்க ஜெபாலயத்துக்கு ஜெபிக்கிறதுக்காக பேதுரும் யோவானும் போனார்கள் என்று நம்ம வாசிக்கிறோம். இங்க பாருங்க, இங்க ஜெபிக்கிற மனுஷனாக, ஜெபிக்கிற மனிதர்களாக இந்த பேதுரும் யோவானும் இருந்தாங்க. அதுதான் ஆண்டவர் அவங்க வாழ்க்கையில அவங்கள பயன்படுத்த பெரிய காரியங்களை செய்கிறதற்கான ஒரு ரகசியமாய் அது இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையிலையும் ஜெபம் ரொம்ப முக்கியமா இருக்கு. பாருங்க, ஜெபிக்கிற இந்த பிள்ளைகள், பேதுருவும் யோவானும் ஜெபிக்கிற மனிதர்கள், ஜெபிக்கிற நேரத்திற்கு ஜெபிக்கிற இடத்திற்கு ஜெபிக்க போனார்கள். பாருங்க, அப்போ இந்த சரியான நேரத்துல அவங்க என்ன செய்யறாங்க, தேவாலயத்தை நோக்கி அவர்கள் அங்க போகிறாங்க. இப்போ போகும்போது போகிற வழியிலேயே அந்த பிறவி சப்பானி ஒருவன் உட்கார்ந்திருக்கிறான். அவனுடைய வேலை பிச்சை கேட்பது, பிச்சை கேட்கறதுல பிழைப்பை நடத்தி கொண்டிருந்தவர். அவன் இவங்க கிட்ட ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி அவங்கள உற்று பார்த்த போது பேதுருவும் யோவானும் அந்த இடத்திலே அவர்கள் அவனை பார்த்து சொல்றாங்க, எங்களை நோக்கிப்பார் அவன் என்று சொன்னார்கள். அவனும் அவர்களை நோக்கி பார்த்தான். ஸோ இந்த நாளில கூட நம்ம இதுல இருந்து கற்றுக்கொள்ளுகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஜெபிக்கிற பிள்ளைகள் ஜெப நேரத்துக்கு அவங்க சரியாக ஆண்டவருடைய சமூகத்தை நோக்கி போனாங்க. அவங்க ஜெப வாழ்க்கையை காம்ப்ரமைஸ் பண்ணவே இல்லை. அவங்க செய்த ஊழியத்துல பெரிய ஊழியம், ஒரு நாளைக்கு 3000 பேர் சபையில சேர்க்கப்பட்டாங்க. அதுல அவங்க லயித்து போய் அப்படியே அவங்க ரிலாக்ஸ்டா இல்லை. ஆனா ஆவில அனல் உள்ளவர்களாய் அவங்க காத்திருந்த போது அவர்கள் ஆண்டவர் ஆவியானவர் மத்தியில பெரிய காரியங்களை செய்தார். அப்போ அந்த தேவாலயத்துக்கு அவங்க போகும்போது இங்க ஒரு பெரிய அற்புதம் அன்று நிகழ்த்தப்பட்டது. இந்த அற்புதத்துக்கு காரணம் ஜெபிக்கிற மனிதர்கள் அவங்க ஜெபிக்கிற நேரத்துக்கு அவங்க தேவாலயத்துக்கு போய் ஜெபிக்கிறதற்கு தங்களை அர்ப்பணித்தார்கள். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்ம ஜெபிக்கிற நேரம்னு ஒண்ணு வைக்கணும். அந்த ஜெபிக்கிற இடம் என்று ஒன்று நம்ம என்ன செய்யணும், வைக்கணும். அந்த இடத்துல போய் நம்ம தேவனை நோக்கி பார்க்கும் போது நமக்கும் அவருக்கும் உள்ள ஒரு உன்னதமான தொடர்பு, உன்னதமான உயர்வான ஒரு அங்கு பரிமாற்றம் நடைபெறுகிறது. அப்ப அந்த தேவனோடு கூட இருக்கிற ஐக்கியத்துல நம்மை கொண்டு கர்த்தர் எனக்கு பெரிய காரியங்களை செய்கிறார். அற்புதத்தை அங்கு அவர்கள் காண்கிறார்கள். அவர்களால் ஆச்சரியமான, மற்றவர்களால் ஆச்சரியமாய் பார்க்கத்தக்கதான பெரிய ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்கிறதுக்கு காரணம் அவங்க ஜெபிக்கிறதற்காக போனாங்க. ஜெபத்தை கூட இன்னும் ஆரம்பிக்கல, ஆனா அவங்களுடைய நோக்கத்தை அறிந்த தேவன் அவர்களை கனப்படுத்தினார். அற்புதங்களை காண்டார்கள். நம்முடைய வாழ்க்கையில கூட இன்னைக்கு அற்புதத்தை எதிர்பார்த்து இருக்கீங்களா? ஆண்டவர் எனக்கு ஏதாவது செய்யணும், ஏதாவது அவர் செஞ்சே ஆகணும் என்று அற்புதத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிற தெய்வ பிள்ளையே, ஆண்டவரோடு கூட ஆண்டவருடைய சமூகத்துல நேரத்தை செலவழிக்க வேண்டும். குறிப்பிட்ட நேரத்தை வைத்து குறிப்பிட்ட இடத்துல போய் கர்த்தருடைய சமூகத்துல அவருடைய முகத்தை நோக்கி பார்க்கும்போது, நம் தேவைகளை சொல்லும் போது, நமக்கு ஒத்தாசை ஒரு பர்வதங்களுக்கு நேராக கண்களை ஏறெடுக்கும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய வல்லமை உள்ளவராயிருக்கிறார். இந்த வசனத்தின்படி நாம நம்முடைய வாழ்க்கையில பிரயாசப்பட கர்த்தரை நோக்கி பார்ப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி பார்க்கட்டும். பேதுரு யோவானை போல ஜெபிக்கிற நேரத்துல ஜெபிக்கிற இடத்திற்கு ஆண்டவரே அவர்கள் ஜெபிக்க போனார்களே, பெரிய அற்புதங்களை அவர்கள் கண்டார்களே. எங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே எங்கள் ஜெப நேரத்தை நாங்கள் ஒருபோதும் அலட்சியப்படுத்தி விடாதபடிக்கு ஜெபத்துல உறுதியாய் தரித்திருக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். இன்னும் பெரிதானவைகளை மேலானவைகளை காணத்தக்கதாய் கர்த்தர் எங்கள் ஆவியை நீர் எழுப்பும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதியும் கனமும் மகிமையாவும் உமக்கு செலுத்தி இந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.